இஸ்ரேலுக்கும் ஹமாஸ்க்கும் இடையே போர் தொடங்கி கிட்டத்தட்ட 2 வருஷங்களாயிருக்கு. ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 20 அம்ச திட்டத்தை வெளியிட்டிருக்காரு. இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகும் ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டிருக்க இந்த 20 அம்ச திட்டம் போரை முடிவுக்கு கொண்டு வருமா? இந்த 2 ஆண்டுகள்ல இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு மீது கடுமையான வான்வழி தாக்குதலை நடத்தியிருக்கு. இந்த மாதம் தரைவழி தாக்குதலை நடத்தியிருக்கு. இஸ்ரேல் தாக்குதல்ல இதுவரைக்குமே பாலஸ்தீன மக்கள் 66,000 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இஸ்ரேல் தாக்குதல் நாளுக்கு நாள் மோசமாயிட்டு இருக்க இந்த சூழல்ல தான் உலக நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக அறிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாவுக்கு ஒரு கடுமையான நெருக்கடியும் கொடுத்திருக்கு. இதுக்கு எல்லாமே முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் 20 அம்ச திட்டத்தையுமே வெளியிட்டிருக்காரு. இதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுமே ஒப்புதல் தெரிவிச்சிருக்காரு. இந்த திட்டம் இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வருவதாகவும் காசாவுடைய எதிர்கால நிர்வாகத்தை மையமாக கொண்டதாகவும் இருக்கு. ஹமாஸ் இஸ்ரேல் 2 தரப்பினருமே ஒப்புக்கொண்டா இந்த போர் உடனே முடிவுக்கு வரும். ஒப்புதல் ஏற்றுக்கொண்ட 72 மணி நேரத்துக்குள்ள ஹமாஸ் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்க வேண்டும் அப்படிங்கிறது இதுல இருக்கக்கூடிய முக்கியமானது. இதற்கு ஈடாக ஆயுள் தண்டனை பெற்ற பாலஸ்தீன கைதிகள் 250 பேரையும் அக்டோபர் 7, 2023 காசால தடுத்து வைக்கப்பட்ட 1700 பாலஸ்தீனர்களையும் இஸ்ரேல் விடுவிக்க வேண்டும். இது சிக்கல்களுக்கு தீர்வாக முன்வைக்கக்கூடிய அம்சமா இருக்கு. காசா இனி அச்சுறுத்தல் இல்லாத பயங்கரவாதமற்ற பகுதியாக இருக்க வேண்டும். ஹமாஸ் படைகளை கலைக்க வேண்டும். அமைதி பாதைக்கு செல்லக்கூடிய ஹமாஸ் உறுப்பினர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும். இது எல்லாமே இதுல இருக்கக்கூடிய 20 அம்ச திட்டங்கள்ல முக்கியமானவை. காசாவை விட்டு வெளியேற விரும்புகிறவர்களுக்கு பாதுகாப்பான வழிகள் வழங்கப்படும். பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டவுடன் இஸ்ரேல் படைகள் படிப்படியாக காசாவிலிருந்து விலகி கொள்ளப்படும். காசா நிலப்பரப்பை இஸ்ரேல் ஆக்கிரமிக்கவோ அல்லது இணைக்கவோ கூடாது. இது எல்லாமே இதுல இருக்கக்கூடிய கூடுதல் அம்சங்கள். இப்போதைக்கு மேற்கு கரை பகுதியை நிர்வகித்து வரக்கூடிய பாலஸ்தீன அதிகார அமைப்பு ட்ரம்போட இந்த 20 அம்ச திட்டத்திற்கு வரவேற்பும் தெரிவிச்சிருக்கு. இப்போ ட்ரம்போட இந்த 20 அம்ச திட்டத்தில் இருக்கக்கூடிய முக்கிய சவால் என்ன? ட்ரம்போட இந்த 20 அம்ச திட்டத்துல போரை முடிவுக்கு கொண்டு வரவும் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்துவது அமைக்கப்பட்டிருந்தாலும் சில முக்கியமான சவால்களையுமே எதிர்நோக்கி இருக்கிறது. இந்த திட்டத்தால ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு பார்த்தா, போரால பாதிக்கப்பட்டுட்டு இருக்க காசா மக்களுக்கு உடனடியாக மனிதாபிமான உதவி, அப்புறம் பொருளாதார மேம்பாட்டு நிதி திட்டம் இதெல்லாமே கிடைக்கும். பஞ்சத்திலிருந்து மக்களை மீட்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இது ஏற்படும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. சுருக்கமாக இந்த திட்டம் போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய அரசியல் நடவடிக்கையாகவும் பார்க்கப்படுகிறது. ஆனா ஹமாஸ் ஒத்துழைப்பு, இஸ்ரேலிய அரசியல் விருப்பம், செயல்படுத்தும் வழிமுறைகள் போன்ற முக்கிய தடைகளுமே இருக்கு. இப்போ போர் நிறுத்தம் ஏற்படுமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?